ஆண்டவரின் அருள்வாக்கு நம் வாழ்வின் செல்வாக்கு.
இறையேசுவிலே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, வாழ்வில் துன்பங்கள் நம்மை தொடர்கின்ற போது, துயரங்களால் நம்முடைய வாழ்வு முழுவதும் சூழ்ந்து வருகிற போது அமைதி சில நேரம் நம்முடைய வாழ்க்கையில் தேவைப்படுகிறது. இந்த அமைதி இல்லாத ஒரு சூழல்தான் நம்முடைய வாழ்க்கையில் பல்வேறு துன்பங்களுக்கு, பிரச்சனைகளுக்கு ஒரு காரணமாகவே அது அமைந்து விடுகிறது. நாம் அமைதியாக இருக்கிற போது நம்முடைய வாழ்க்கையில் ஏதோ ஒரு விதமான ஒரு முடிவுகள் நம்முடைய வாழ்க்கையில் கடவுள் மறைமுகமாகவே நமக்கு தந்து கொண்டே இருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில் இந்த அமைதி இல்லாத ஒரு சூழ்நிலையில், கடவுளிடம் நம்பிக்கை இல்லாத சூழ்நிலையில் நம்மை அறியாமலே ஒரு விதமான பயம் ஏற்படுகிறது, ஒரு விதமான மன குழப்பம் ஏற்படுகிறது. எதை செய்வது, எதை செய்யாமல் இருப்பது, எதை முடிவு செய்வது, எதை முடிவு செய்யாமல் இருப்பது என்ற ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலை நம்மை அறியாமலே ஏற்படுவதை இன்றைய நற்செய்தியில் நாம் வாசிக்கப்பட்ட அந்த சீடர்களுடைய மனநிலையில் நாம் பார்க்கிறோம். ஆண்டவர் இயேசு உயிர்த்து விட்டார் என்று பல்வேறு நபர்கள் சொல்லுகிற வேளையிலே அவர்களுக்கு நம்பிக்கை இருந்த போதும் கூட ஒரு விதமான பயம், ஒரு விதமான அச்சம் அவருடைய வாழ்வு முழுவதையும் ஆட்கொண்டு விடுகிறது. எனவே இந்த ஆண்டவர் இயேசு உயிர்த்தார், எப்படி நாம் அதை நம்புவது என்று அவர்கள் வழிநடுகே பேசிக் கொண்டிருக்கிற போதுதான் ஆண்டவர் இயேசு அவர் நடுவிலே தோன்றி உங்களுக்கு அமைதி உரித்தாகுக என்று அவர்களை வாழ்த்துகிறார். இந்த அமைதி உரித்தாக இந்த ஆண்டவர் இயேசு தன்னுடைய சீடர்களை பார்த்து சொன்ன பிறகு இந்த சீடர்கள் நம்பியிருக்கலாம். ஆனாலும் இன்னும் பயம் அவர்களை தொடர்ந்து கொண்டே போவதால் ஒரு ஆவியை பார்ப்பது போல் ஆண்டவர் இயேசுவை பார்க்கிறார்கள். எனவேதான் மீண்டும் ஆண்டவர் இயேசு தன்னுடைய காயங்களை அவர்களிடத்திலே காண்பித்த பிறகுதான் நற்செய்தி அழகாக சொல்லுகிறது, அவர்கள் பெரு மகிழ்ச்சி கொண்டவர்களாக ஆண்டவரோடு அவர்கள் பின்தொடர்கிறார்கள். இறை இயேசுவில் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, மார்க் நற்செய்தி நான்காம் அதிகாரம் நாற்பதாவது இறை வார்த்தை அழகாக சொல்கிறது, நம்பிக்கை எங்கு இல்லையோ அங்கு அச்சம் இருக்கிறது, நம்பிக்கை எங்கு இல்லையோ அங்கு பயம் இருக்கிறது, நம்பிக்கை எங்கு இல்லையோ அங்கே குழப்பமான சூழல் இருக்கிறது. எனவே நம்பிக்கை எங்கு இருக்கிறதோ அங்கே மன அமைதி நம் அறியாமலே ஏற்படுகிறது. இந்த சீடர்கள் ஒருவேளை ஆண்டவர் இயேசு உயிர்த்து விட்டார், நம்மோடு இருக்கிறார் என்ற நம்பிக்கை இருந்திருந்தால் இவ்வாறு திகிலடைந்தோ பயமடைந்தோ ஆண்டவர் இயேசு எதிர்கொண்டிருக்க மாட்டார்கள். நேரடியாகவே ஆண்டவர் இயேசுவை அவர்களால் பார்க்க முடிந்திருக்கும். ஆகவே இந்த சீடரிடமிருந்து அந்த குழப்பம், பயம், அச்சம், நம்பிக்கை இன்மையை அவர்களுக்கு அடையாளப்படுத்துகிறது. ஆக நம்முடைய வாழ்க்கையிலும் இந்த பயம், அச்சம் நிறைந்த சூழ்நிலை வருகிற போது ஆண்டவர் இயேசு சீடர்களுக்கு சொன்னது போல உங்களுக்கு அமைதி உரித்தாகுக. ஆகவே அந்த ஆண்டவரை நாம் நம்புகிற போது ஆண்டவர் நமக்குரிய, நம்முடைய குடும்பத்திற்குரிய அமைதியையும் சமாதானத்தையும் ஆண்டவர் நமக்கு தருகிறார். அந்த அமைதியை அனுபவிக்கக்கூடியவர்களாக, அந்த அமைதியை பெறக்கூடிய மக்களாக நாம் வாழ நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு ஆண்டவரை நாடி செல்வோம். ஆண்டவர் நம்மோடு இருந்து நம்மை நிறைவாக வழிநடத்துவார். ஆமென்.